இந்த tata four not seven ரெண்டாயிரத்தி ஆறு, ஓனர் நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃப்ரண்ட்டு பேக்கு ஆல்ட்ரு, பிளாட்ஃபாரம் புது பிளாட்ஃபாரம், லைட் பாய்ஸ் ஃபுல் டைஸுமே கட்டுனது. ஆமாம், பத்தொம்பதுக்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யார் இந்த tata four not seven ரெண்டாயிரத்தி ஆறு, ஓனர் நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃப்ரண்ட்டு பேக்கு ஆல்ட்ரு, பிளாட்ஃபாரம் புது பிளாட்ஃபாரம், லைட் பாய்ஸ் ஃபுல் டைஸுமே கட்டுனது. ஆமாம், பத்தொம்பதுக்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யார் இந்த tata four not seven ரெண்டாயிரத்தி ஆறு, ஓனர் நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃப்ரண்ட்டு பேக்கு ஆல்ட்ரு, பிளாட்ஃபாரம் புது பிளாட்ஃபாரம், லைட் பாய்ஸ் ஃபுல் டைஸுமே கட்டுனது. ஆமாம், பத்தொம்பதுக்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யார்.